சிவகங்கையை சேர்ந்த ஒரு தம்பதியர் தனுஷ் தங்களோட மகன் தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மரபணு சோதனைக்கும் நாங்க தயார் அப்படின்னு அவங்க தடாலடியா சொல்லியிருக்காங்க. இது குறித்து இயக்குனர் கஸ்தூரி ராஜா சொல்லும்போது, இந்த மாதிரியான பொய்யான வழக்குகளெல்லாம் விசாரிச்சு நீதிமன்றம் தங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில பிரபல நடிகரும் இயக்குனருமான விசு அவர்கள் நடிகர் தனுஷ் கிருஷ்ணமூர்த்தி என்கிற கஸ்தூரி ராஜாவோட மகன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான போட்டோ ஆதாரங்களையும் அவர் வெளியிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு விசு மணல் கயிறு அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணும்போது கிருஷ்ணமூர்த்தி என்கிற கஸ்தூரி ராஜா அவர்கிட்ட உதவி இயக்குனரா வேலைக்கு சேர்ந்ததாகவும், அப்பவே கஸ்தூரி ராஜாவையும் அவரோட மகன் தனுஷையும் அவருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு விசு சொல்லியிருக்காரு. அதனால பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே தனுஷ் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டதாக சிவகங்கையை சேர்ந்த தம்பதிகள் சொல்றது முற்றிலும் பொய் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு விசு. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கு bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.